சலோமி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடந்த இருபத்தி மூணாம் தேதி வந்து இந்த உறைபனியானது தொடங்கியுள்ளது. இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி வந்து லேசான உறைபனி காணப்பட்டது. மேலும் பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து மழைப்பொழிவுக்கு இருந்ததுனால வந்து உறைபனி காணப்படவில்லை. ஆனால் பார்த்தாங்கனாக்கா தற்போது வந்து இந்த உறைபனி வந்து அதிகரித்து காணப்படுகிறது. இதனால பாத்தீங்கன்னாக்கா உதகை உதகையை சுற்றி உள்ள பகுதியில் வந்து காலை நேரங்களில் வந்து அதிகமாக உறைபனி காணப்படுகிறது. இதனால் பாத்தீங்கன்னாக்க மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பா சொல்ல போனாக்க உதகையில் வந்து அதிகாலையில் வந்து இந்த மலை காய்கறிகள் வந்து பயிர் செய்யப்பட்டு வருகின்றன. மலை காய்கறிகள் அறுவடை செய்து காலை நேரத்தில் வந்து இந்த சந்தைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்கின்றனர். அதனால் பார்த்தோம்னாக்கா அவர்கள் வந்து காலை நேரத்தில் எந்திரித்து இந்த அறுவடை செய்ய முடியாத நிலையில் காணப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா ஆங்காங்கே வந்து இந்த பனியினால் வந்து தீ மூட்டி நெருப்பு காய்ந்து கொண்டு இருக்கின்றனர். மேலும் வந்து அதிகாலையில வந்து நடைப்பயிற்சியில் ஈடுபடுபவர்கள் வந்து தற்போது வந்து இந்த நடைப்பயிற்சியில் ஈடுபட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த பகு இந்த தலக்குந்தா பகுதியில் வந்து அடர்ந்த பனிப்பொழிவால் காண காணப்படுகிறது. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க இந்த புல்வெளிகளை வந்து மிகவும் வந்து ஒரு வந்து அதாவது அடர்ந்த பனிப்பொழிவு காணப்படுகிறதுனால் வந்து அங்கு உள்ள வீடுகள் வந்து வெளியே வர முடியக்கூடிய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அவலாஞ்சி போன்ற பகுதியில் வந்து அதிகமாக பனிப்பொழிவு காணப்படுகிறது. மேலும் நாளை வந்து அதிகமாக பனிப்பொழிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சலோமி.